நம் வாழ்வில் இருக்கும் துன்பங்கள் நீங்கி மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் இருப்பதற்காக நாம் வணங்கும் கடவுள் பலர் உள்ளனர். அப்படி வணங்கும் கடவுள்களுள் ஒருவர் கால பைரவர். தீராத கஷ்டங்கள் தீர வேண்டும், கடன் தொல்லையில் இருந்து விடுபட வேண்டும், எதிரிகள் தொல்லையில் இருந்து நிவாரணம் கிடைக்க வேண்டும், பில்லிசூனியம் ஆகியவற்றில் பாதிப்புகள் நீங்க வேண்டும், தீரவே தீராது என்று இருக்கும் பிரச்சனை கூட தீர வேண்டும் என்பவர்கள் பைரவருக்கு தேய்பிறை அஷ்டமி நாளில் வழிபாடு செய்வது சிறப்பானதாகும். தேய்பிறை அஷ்டமியில் பைரவருக்குரிய துதிகளை பாடி விளக்கேற்றி வழிபட்டால் சகல நன்மைகளும் பெற முடியும். சிவனின் 64 திருமேனிகளுள் ஒருவர் இந்த கால பைரவர் ஆவார். இவர் காவல் தெய்வமாக, காக்கும் கடவுளாக, காசியில் கடவுளாக திகழ்கிறார். காக்கும் கடவுளான கால பைரவரின் காயத்ரி மந்திரத்தையும் ஸ்ரீ பைரவர் 108 போற்றிகளையும் நாம் இந்த தொகுப்பில் பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த உலகில் எவ்வுயிர்களும் எதற்கும் அஞ்சாமலிருந்ததில்லை. அதிலும் மனிதர்களுக்கு சில சமயங்களில் பயம் ஏற்படுகின்ற போது சக மனிதர்களை நம்புவதை விட இறைவனிடமே தங்களை காத்தருளுமாறு சரணாகதி அடைகின்றனர். அப்படி தன்னை நம்பி தன்னிடம் முழுமையாக சரணாகதி அடையும் பக்தர்களை அவர்களின் அனைத்து விதமான துன்பங்களைப் போக்கி அவர்களை காத்தருள்பவர்தான் பைரவமூர்த்தி. சிவபெருமானின் மற்றொரு வடிவமான பைரவரை நாம் உண்மையான பக்தியுடன் வழிபட எல்லாம் நன்மையாக முடியும். சிவனின் 64 வடிவங்களில் ஒரு வடிவமாக விளங்கும் கால பைரவருக்கு உகந்த நாளாக கருதப்படுவது அஷ்டமி. அந்த நன்னாளின் காலபைரவருக்கு வில்வம் அல்லது செவ்வரளி மாலை சார்த்தி கீழே உள்ள 108 போற்றியை கூறுவதன் பயனாக நாம் செய்யும் வேலைகள் வெற்றி பெறும், துன்பங்கள் அகன்று இன்பம் பெருகும். பைரவர் வழிபாடு செய்வது பயத்தைப் போக்கி வாழ்வில் தன்னம்பிக்கையை தரும். வியாழக்கிழமை மாலை திருவிளக்கேற்றி வீட்டிலேயே இந்த போற்றியைச் சொல்லலாம். பைரவர் சன்னதி முன்பு கூட்டாக அமர்ந்து ஒருவர் சொல்ல மற்றவர்கள் திருப்பிச் சொல்லலாம். இந்த 108 போற்றியை சொல்லி பைரவர் வழிபாடு செய்தால் கஷ்டங்கள் படிப்படியாக குறையும். கால பைரவரின் வாகனம் நாய் ஆகும். அதனால் நாயிற்கு பைரவர் என்ற பெயரும் உள்ளது. sorna akarshana bhairavar, யோக பைரவர், ஆதி பைரவர், கால பைரவர், உக்ர பைரவர் என்ற சிறப்புப் பெயர்களாலும் பைரவரை அழைப்பது உண்டு. அஷ்ட பைரவராக இருந்து 8 திசைகளையும் பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார் பைரவர். அதிலும் தேய்பிறை அஷ்டமி தினங்களில் பைரவர் வழிபாட்டிற்குரிய நேரமான மாலை 4:30 முதல் 6 மணிக்குள்ளாக நெய்தீபங்கள் ஏற்றி வீட்டில் அல்லது காலபைரவரின் சன்னதியில் அமர்ந்து இவருடைய மந்திரத்தை உச்சரிக்கலாம். கால பைரவர் மந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் குடும்பத்தில் உள்ள துன்பங்கள் மறைந்து வாழ்வில் வசந்தம் உண்டாகும். வாழ்வில் நிம்மதியை உண்டாக்கும் கால பைரவர் மந்திரத்தையும் அந்த வெற்றி தரும் ஸ்ரீ பைரவர் 108 போற்றியை கீழே பார்க்கலாம்.
தேய்பிறை அஷ்டமி திதி தேதி ஜூன் 29, 2024 சனிக்கிழமை, ஆனி மாதம் 15, தேய்பிறை அஷ்டமி வருகிறது. காயத்ரி மந்திரங்கள். பைரவ காயத்ரி. ஓம் சூல ஹஸ்தாய வித்மஹே ஸ்வான வாஹாய தீமஹி தன்னோ ஓம் திகம்பராய வித்மஹே தீர்க்கதிஷணாய தீமஹி தன்னோ ஸ்ரீ பைரவர் 108 போற்றி. மந்திரங்கள். ஓம் பைரவனே போற்றி, ஓம் பயநாசகனே போற்றி, ஓம் அஷ்டரூபனே போற்றி, ஓம் அஷ்டமித் தோன்றலே போற்றி, ஓம் அயன்குருவே போற்றி, ஓம் அறக்காவலனே போற்றி, ஓம் அகந்தையழிப்பவனே போற்றி, ஓம் அடங்காரின் அழிவே போற்றி, ஓம் அற்புதனே போற்றி, ஓம் அசிதாங்க பைரவனே போற்றி, ஓம் ஆனந்த பைரவனே போற்றி, ஓம் ஆலயக்காவலனே போற்றி, ஓம் இன்னல் பொடிப்பவனே போற்றி, ஓம் இடுகாட்டில் இருப்பவனே போற்றி, ஓம் உக்ர பைரவனே போற்றி, ஓம் உடுக்கை ஏந்தியவனே போற்றி, ஓம் உதிரம் குடித்தவனே போற்றி, ஓம் உன்மத்த பைரவனே போற்றி, ஓம் உறங்கையில் காப்பவனே போற்றி, ஓம் ஊழ்வினை தீர்ப்பவனே போற்றி, ஓம் எல்லை தேவனே போற்றி, ஓம் எளிதில் இறங்குபவனே போற்றி, ஓம் கபாலதாரியே போற்றி, ஓம் கங்காளமூர்த்தியே போற்றி, ஓம் கர்வ பங்கனே போற்றி, ஓம் கல்பாந்த பைரவனே போற்றி, ஓம் கதாயுதனே போற்றி, ஓம் கனல் வீசும் கண்ணனே போற்றி, ஓம் கருமேக நிறனே போற்றி, ஓம் கட்வாங்க தாரியே போற்றி, ஓம் களவைக் குலைப்போனே போற்றி, ஓம் கருணாமூர்த்தியே போற்றி, ஓம் கால பைரவனே போற்றி, ஓம் காபாலிகர் தேவனே போற்றி, ஓம் கார்த்திகையில் பிறந்தவனே போற்றி, ஓம் காளாஷ்டமிநாதனே போற்றி, ஓம் காசிநாதனே போற்றி, ஓம் காவல் தெய்வமே போற்றி, ஓம் குரோத பைரவனே போற்றி, ஓம் கொன்றைப்பிரியனே போற்றி, ஓம் சண்ட பைரவனே போற்றி, ஓம் சட்டை நாதனே போற்றி, ஓம் சம்ஹார பைரவனே போற்றி, ஓம் சங்கடம் தீர்ப்பவனே போற்றி, ஓம் சிவத்தோன்றலே போற்றி, ஓம் சிவாலயத்து இருப்போனே போற்றி, ஓம் சிக்ஷகனே போற்றி, ஓம் சீர்காழித்தேவனே போற்றி, ஓம் சுடர்ச்சடையனே போற்றி, ஓம் சுதந்திர பைரவனே போற்றி, ஓம் சிவ அம்சனே போற்றி, ஓம் சுவேச்சா பைரவனே போற்றி, ஓம் சூலதாரியே போற்றி, ஓம் சூழ்வினை அறுப்பவனே போற்றி, ஓம் செம்மேனியனே போற்றி, ஓம் க்ஷேத்திரபாலனே போற்றி, ஓம் தட்சனை அழித்தவனே போற்றி, ஓம் தலங்களின் காவலனே போற்றி, ஓம் தீது அழிப்பவனே போற்றி, ஓம் துர்சுப்பன நாசகனே போற்றி, ஓம் தெற்கு நோக்கனே போற்றி, ஓம் தைரியமளிப்பவனே போற்றி, ஓம் நவரஸ் ரூபனே போற்றி, ஓம் நரசிம்ம சாந்தனே போற்றி, ஓம் நள்ளிரவு நாயகனே போற்றி, ஓம் நரகம் நீக்குபவனே போற்றி, ஓம் நாய் வாகனனே போற்றி, ஓம் நாடியருள்வோனே போற்றி, ஓம் நிமலனே போற்றி, ஓம் நிர்வாணனே போற்றி, ஓம் நிறைவளிப்பவனே போற்றி, ஓம் நின்றருள்வோனே போற்றி, ஓம் பயங்கர ஆயுதனே போற்றி, ஓம் பகையளிப்பவனே போற்றி, ஓம் பரசு ஏந்தியவனே போற்றி, ஓம் பலிபிடத்து உறைவோனே போற்றி, ஓம் பாபம் தீர்ப்பவனே போற்றி, ஓம் பால பைரவனே போற்றி, ஓம் பாம்பணிந்த தெய்வமே போற்றி, ஓம் பிரளயகாலனே போற்றி, ஓம் பிரம்ம சிரச்சேதனே போற்றி, ஓம் பூஷண பைரவனே போற்றி. ஓம் பூதங்களின் நாதனே போற்றி. ஓம் பெரியவனே போற்றி. ஓம் பைராகியர் நாதனே போற்றி. ஓம் மல நாசகனே போற்றி. ஓம் மகோதரனே போற்றி. ஓம் மகா பைரவனே போற்றி. ஓம் மலையாய் உயர்ந்தவனே போற்றி. ஓம் மகா குண்டலனே போற்றி. ஓம் மார்த்தாண்ட பைரவனே போற்றி. ஓம் முக்கண்ணனே போற்றி. ஓம் முக்தியருள்வோனே போற்றி. ஓம் முனீஸ்வரனே போற்றி. ஓம் மூலமூர்த்தியே போற்றி. ஓம் யமவாதனை நீக்குபவனே போற்றி. ஓம் யாவர்க்கும் எளியவனே போற்றி. ஓம் ருத்ரனே போற்றி. ஓம் ருத்ராட்சதாரியே போற்றி. ஓம் வடுக பைரவனே போற்றி. ஓம் வடுகூர் நாதனே போற்றி. ஓம் வடகிழக்கு அருள்வோனே போற்றி. ஓம் வடைமாலைப் பிரியனே போற்றி. ஓம் வாரணாசி வேந்தே போற்றி. ஓம் வாமனர்க்கு அருளியவனே போற்றி. ஓம் விரும்பியதை அருள்வோனே போற்றி. ஓம் விபீஷண பைரவனே போற்றி. ஓம் வீழாமல் காப்பவனே போற்றி போற்றி. இந்த 108 போற்றியை அஷ்டமி அன்று உங்கள் வீட்டிலேயே கூட சொல்லலாம். கோவில்களுக்கு செல்பவர்கள் கூட்டாக சேர்ந்து இதை சொல்லலாம். நன்றி. அடுத்த ஒரு ஆன்மீக தகவலுடன் மீண்டும் சந்திப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு 1000 வருடம் பழமையான கோவில்கள் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமா? இல்லை என்றால் உங்கள் ஊரில் உள்ள பழமையான கோவில்கள் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமா? அப்போ மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல போய் கமெண்ட் பண்ணுங்க.